அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம சேனல் கமெண்ட் செக்ஷன் மூலமாகவும் நம்மக்கிட்டேயே தனிப்பட்ட முறையிலையும் எத்தனையோ பெண்கள் வச்சுக்கிட்ட ரொம்ப முக்கியமான ஒரு வேண்டுகோள் தான், ஹஸ்ரத் எங்கள் கணவர்கள்லாம் குடிப்பழக்கத்தில் ஒரு ஆழ்ந்த அடிக்டில் இருக்கிறாங்க, ரொம்ப குடிகாரங்களாக இருக்கிறாங்க, ரொம்ப காலமாக குடிகாரங்களாக இருக்கிறாங்க, மது பழக்கத்தில் ரொம்ப அடிக்டடாக இருக்கிறாங்க. நாங்கள் எங்கள் கணவர்களுக்காக எவ்வளோ துவாவும் செஞ்சு பார்த்துட்டோம், எவ்வளவோ மருத்துவ ரீதியாக எங்கள் பொருளாதார ரீதியாக எவ்வளவோ செலவு பண்ணி பார்த்துட்டோம், எத்தனையோ டாக்டர்ஸை கூட்டிகிட்டு போய் பார்த்துட்டோம், எதுவுமே வேலைக்காக மாட்டேங்குது, எதுவுமே அவருக்கு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஏதாவது சில சமயத்தில் ஏதாவது ஒன்று வேலை செஞ்சாலும் கொஞ்ச நாளே மறுபடியும் இந்த குடிப்பழக்கத்து பக்கம் போயிடுறாரு. அவருக்கு ஒரு நிரந்தரமான குடிப்பழக்கத்திலிருந்து நிரந்தரமாக அவரை வெளியில் கொண்டுட்டு வரணும், அதுக்காக துவா செய்யுங்க ஹஸ்ரத். அதுக்கு Islam கற்றுக் கொடுக்குற நிச்சயமாக அவர் நிரந்தரமாக குடிப்பழக்கத்திலேருந்து வெளியில் கொண்டுட்டு வர்றதுக்கு ஏதாவது ஒரு திக்ரு துவா சொல்லி கொடுங்க ஹஸ்ரத்ன்ற வேண்டுகோளை நான் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். நிச்சயமாக இஸ்லாத்தோட பார்வையிலையும் அப்படி குடிப்பழக்கம் இருக்கிற ஒரு ஆண், ஒரு நபர் நம்ம குடும்பத்தில் இருக்கிறது நம்முடைய வீட்டில் பரக்கத்தை கூட தடை பண்ணிடும். நம்ம நம்ம வீட்டில் நம்ம குடும்பத்தில் ஒரு பரக்கத்தை கூட கொண்டுட்டு வராது. மற்றவங்கெல்லாம் எவ்வளோ தொழுகையாளிகளாக இருக்கிற இருந்தாலும் அல்லாஹ்வுடைய நினைப்பிலேயே வாழ்ந்தாலும் அப்படி ஒரு நபர் நம்முடைய வீட்டில் இருக்கிறதுனால, குடும்பத்தில் இருக்கிறதுனால குடும்பத்துக்கே பரக்கத் தடைப்பட்டு போயிடுது. அதனால் இந்த திக்ர் நிச்சயமாக இன்னைக்கு டயத்தில் எத்தனையோ பெண்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். நிச்சயமாக அவங்களுக்கு திருப்தி ஏற்படுற மாதிரி அவங்களுடைய வீடுகளில் இருக்கிற ஆண்களுக்கு, அவங்க கணவர்மார்களுக்கு நிச்சயமாக ஒரு மாற்றத்தை கொடுக்கும். நிச்சயமாக அல்லாஹ் ஒரு மாற்றத்தை கொடுப்பான் இந்த திக்ரு மூலமாக. அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அந்த திக்ரை பற்றி நான் பதிவு செய்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த திக்ரை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. யார் ஒருத்தர் இந்த திக்ரை காலையில் ஏழு முறையும் மாலையில் ஏழு முறையும் தொடர்ச்சியாக வளமையாக ஓதிக்கிட்டு வர்றாங்களோ, அல்லாஹு தாலா அது எவ்வளவு பெரிய தேவையாக இருந்தாலும் அது நடக்கவே நடக்காது. நாமளே ஒரு நம்பிக்கையிலேருந்த ஒரு செயலாக இருந்தாலும், ஒரு தேவையாக இருந்தாலும், ஒரு ஆசையாக இருந்தாலும், ஒரு வேண்டுகோளாக இருந்தாலும் நிச்சயமாக அல்லாஹு தாலா கண்டிப்பாக அந்த தேவையை நிறைவேற்றி கொடுப்பான் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஒரு சொ அந்த ஒரு சொல்ல நம்மளால ஒரு ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ்லேருந்து பார்க்க முடியுது. ஈவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இந்த திக்ர போர்க்களத்தோட சமயத்தில் ஓதிருக்கிறாங்க. போர்க்களம்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், தன்னுடைய உயிரே ஆபத்தில் இருக்கிற ஒரு உச்சக்கட்ட ஆபத்தில் இருக்கிற ஒரு சமயம். அப்படிப்பட்ட சமயத்திலையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொஞ்சம் கூட நம்பிக்கை இழக்காம அல்லாஹ் மேலே முழுமையாக பாரத்தை போட்டு அல்லாஹ் மேலே முழுமையாக பொறுப்பு ஒப்படைச்சு இந்த திக்கரை ஓதுவாங்க. அல்லாஹு தாலா முழுமையாக அந்த திக்கரை ஏற்றுக்கிட்டு அவருடைய வேண்டுகோளை ஏற்றுக்கிட்டு அல்லாஹ் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து அந்த போரில் முழுமையான வெற்றியையும் கொடுக்குறான். அதே தான் நாம் இந்த திக்ரை ஓதுறதுக்கு முன்னாடி நாம் நம்ம மனசில் ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய விஷயம், நம்ம மனசில் ஆழ் மனசில் பதிய வைக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த திக்கரை ஓதுறதை தாண்டி அல்லாஹ் மேலே இந்த திக்கரை ஓதிட்டு அல்லாஹ் மேலே வைக்கிற நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கண்டிப்பாக அல்லாஹ் ஒரு மாற்றத்தை கொடுப்பான். நம்மளாம் எவ்வளோ நம்பிக்கை இழந்திருப்போம், இவரெல்லாம் குடிப்பழக்கத்தை நிப்பாட்டவே மாட்டார், என்ன பண்ணாலும் திருந்த மாட்டார்லாம் எவ்வளோ வார்த்தைகள் விட்டுருப்போம் இல்லையா? ஒரு நம்பிக்கையிலேருந்து அந்த நம்பிக்கை எல்லாத்தையுமே தூக்கி போட்டுட்டு, அவநம்பிக்கை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு முழுமையாக அல்லாஹ் மேலே நம்பிக்கை வச்சு நிச்சயமாக என் குடும்பத்தில் என்னுடைய கணவருக்கு, என்னுடைய பிள்ளைகளுக்கு, எங்கள் வீட்டில் இருந்த குடும்பத்தில் இருக்கிற இன்ன ஆணுக்கு நிச்சயமாக அல்லாஹ் மாற்றத்தை கொடுப்பான். நிச்சயமாக அவர் குடிப்பழக்கத்திலேருந்து நிரந்தரமாக வெளியில் வந்து அவர் முழுசாக திருந்தி வருவார், ஒரு நல்ல நிலைமைக்கு வருவார், ஒரு சாலிகான ஆணாக வருவார். நிச்சயமாக அவர்கிட்ட ஒரு முக மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இந்த திக்ரு கொடுக்குங்கிறத நம்பி அல்லாஹ் மேலே முழுமையாக பொறுப்பு ஒப்படைச்சு இந்த திக்கரை ஓதணும். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் இந்த திக்கரை ஓதிருப்பாங்க. எந்த சமயத்தில் ஓதிருப்பாங்க அப்படின்னா, அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை அந்த அன்னைக்கு சமயத்தில் அவங்கள கொல்றதுக்காக நெருப்பு பெரிய ஒரு நெருப்பு குண்டத்தை மூட்டி நம்ரூத்துங்கிற மன்னன் அந்த நெருப்பு குண்டத்தை மேலே தூக்கி வீசுவான். தன்னுடைய உயிரை இழக்க போகிறாங்க. தன்னுடைய அந்த அதாவது அந்த ஒரு நெருப்பு குண்டத்தில் விழுந்து யாராலுமே தப்பிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நெருப்பு குண்டத்தில் விழுக போகிற சமயத்துலையும் தன்னுடைய உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், சிறிதும் அச்சப்படாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த சமயத்திலையும் அல்லாஹ் மேலே முழுமையாக பொறுப்பு ஒப்படைச்சு அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோட திக்கரை ஓதிருப்பாங்க. அந்த திக்ரு என்ன அப்படின்னா, ஹஸ்புன் அல்லாஹ வ நிஅமல் வக்கீல், ஹஸ்புன் அல்லாஹ வ நிஅமல் வக்கீல். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பவர்களில் பொறுப்பேற்றுக் கொள்பவர்களில் அல்லாஹ்வே மிகச்சிறந்தவன் அந்த திக்ருக்கு அர்த்தம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக தினசரி ஃபஜர் தொழுதுட்டு தொழுது ஃபஜர் தொழுது ஏழு முறை ஓதுங்க, மக்ரிப் தொழுது ஏழு முறை ஓதுங்க. கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் கூடிய விரைவில் நம்ம குடும்பத்தில் இருக்கிற நம்ம கணவர்மார்களுக்கு, நம்ம பிள்ளைங்களுக்கு, நம்ம வீட்டில் இருக்கிற ஆண்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தாலா குடிப்பழக்கத்திலிருந்து முழுமையாக வெளியாக்கி வெளியில் கொண்டு வந்து உங்களுக்கு முழுமையான ஒரு ஹிதாயத்தை நேர்வழியை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஒவ்வொரு பெண்ணுக்கும் கண்ணியமான நிம்மதியான வாழ்க்கையை கொடுப்பான் இன்ஷா அல்லாஹ். வளமையாக அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையை வச்சு தொடர்ச்சியாக ஓதிக்கிட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். கண்டிப்பாக நம்முடைய எண்ணங்களை, நம்முடைய ஹலாலான தேவைகளை அல்லாஹ் நிச்சயமாக கபூலாக்குவான். ஆமீன். வல்ல அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிம் பெண்ணுக்கும் சாலிகான கணவரை ஏற்படுத்தி கொடுப்பானாக. ஒவ்வொரு முஸ்லிம் பெண்ணின் இல்லறத்திலும் மகிழ்ச்சியை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
போன்ற இஸ்லாம் சம்பந்தமான விஷயங்களை தினமும் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்களுக்கு தெரிந்த மற்ற முஸ்லிம்களுக்கும் இதை பகிருங்கள். அல்லாஹ் கபூல் செய்வானாக.